சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம். ரொம்ப சந்தோஷம்.
எப்படி இருக்கீங்க சார்?
ரொம்ப நல்லா இருக்கு.
சமீபத்தில் வந்த மலையாள படங்கள் பார்த்தோம்னா ரொம்ப ஹிட்லிஸ்ட்லேயே போயிட்டு இருக்கு. இப்போது சமீபத்தில் கூட மோகன்லால் படம் தொடரும் படம் சூப்பர் ஹிட் ஆயிருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பட் அதே மாதிரி மலையாள லாங்குவேஜ் மாதிரி தமிழில் பண்ணால் சில படங்கள் போக மாட்டேங்குது. அது வந்து எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம அஜித்குமார் பண்ண விடாமுயற்சி வந்து ஒரு நல்ல மெசேஜ் கொடுத்தார். அங்கே என்ன சொல்கிறாங்கன்னா இதே படத்தை வந்து மோகன்லால் பண்ணியிருந்தாங்கன்னா சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வேறுபாடை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதோட மெயின் ப்ராப்ளம் என்னென்னா, ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒவ்வொரு கல்ச்சர் இருக்குது. நமக்கு இந்தியா ஒரு லேண்ட் ஆஃப் டைவர்சிட்டி தானே. டிஃப்ரெண்ட் ஒவ்வொரு ஸ்டேட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அவரோட லாங்குவேஜ், அவரோட காஸ்டியூம்ஸு, அவரோட பிஹேவியர் எல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல. அப்போது தமிழ் ஃபிலிம், தமிழ் கல்ச்சருக்கு நேட்டிவ்ஸ் இருக்கு, நேட்டிவிட்டிஸ் இருக்குது. ஆ நேட்டிவிட்டியில் டிஃப்ரென்ஸான அந்த சப்ஜெக்டில் பண்ணும்போது கேரளா நேட்டிவிட்டி வந்து அது சேம் தான், சேம் சப்ஜெக்ட்டு தமிழ் எடுத்தால் அதை ஒத்துக்கிறது கஷ்டம், அக்செப்ட் பண்ண மாட்டேன்.
ஏன்னா இங்கே கமர்ஷியல் வரும் மாஸ் அப்படிங்கிற அந்த பேட்டர்ன்லேயே ட்ராவல் ஆகிறாங்க.
அது இல்லை. ஏன்னா தமிழுக்கு ஒரு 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 வெரி டீப் ரூட்டட் கல்ச்சர் இருக்கு.
இப்போ
உலகத்தில் the first language is Tamil இல்லையா?
நீங்கள் இது சொன்னதுக்கப்புறம் ஞாபகம் வருது சார், சமீபத்தில் கமல் பேசின ஒரு விஷயம் மிகப்பெரிய சர்ச்சைக்கு உள்ளாச்சு.
ஆமாம் ஆமாம்
தமிழிலிருந்து பிறந்தது தான் வந்தது தான் கன்னட மொழி அப்படிங்கிற விஷயத்தை சொன்னார். கர்நாடகாவே கொந்தளிச்சு போய் கமலுக்கு எதிர்ப்பு தெரிவித்து மன்னிப்பு கேட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லி பல அரசியல் அமைப்புகள், அந்த கர்நாடக வர்த்தக சபை எல்லாமே கமலுக்கு எதிராக போர்க்கொடி தூக்கி இங்கே கமல் பேனர்லாம் செருப்பால் அடித்து போஸ்ட் அடித்து பண்ணாங்க.
ஆமாம்
கர்நாடக முதலமைச்சர் கூட மன்னிப்பு கேட்டே ஆகணும்னாங்க.
ஆமாம் ஆமாம்
இதற்கு அடுத்து கமல் கோர்ட்டுக்கு போனது Thuglife படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு. அதை கூட பார்த்தோம்னா கோர்ட் என்ன சொல்லிட்டாங்க, நீங்கள் இவ்வளோ விளக்கம் கொடுத்தீங்க, ஏன் அதில் ஒரு வார்த்தை மன்னிப்பு கேட்டுக்கூடாதா, உங்களுக்கு வந்து 10ஆம் தேதி டைம் கொடுக்குறேங்கிற ஒரு நோட்டீஸ் வேறு கொடுத்தாங்க. இப்போ நீங்கள் சொல்லும் போது பார்த்தா தமிழ் தான் முன்மொழி அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்கிறீங்க.
ஆமாம், அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அதுதானே உண்மை, உண்மை தானே அது.
அவங்க ஏன் ஒத்துக்காம இதை வந்து நம்ம மறுப்பு தெரியுறாங்க?
அது எனக்கு தெரியாது. அது என்ன, கமலஹாசனை பொறுத்த வரைக்கும் ப்ராப்ளம் என்னென்னா, அவர் வந்து தேவையில்லாமல் ஒரு ஸ்டேட்மெண்ட் போட்டேன் இன்னைக்கு.
எஸ்,
தேவையில்லை, அதுக்கு தேவையில்லையா? என்னது தேவை இப்போ இந்த டைமில் அந்த மாதிரி ஒரு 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 கான்ட்ரவர்சி ஸ்டேட்மெண்ட் அவர் பண்ணுறதுக்கு ஒரு தேவையில்லை. அது தேவையில்லாமல் பண்ணும்போது தான் இதோட ஒரு every action has got a equal and opposite reaction இல்லையா? அது நம்ம சென்டிமெண்ட்ஸ் பார்க்கணும் இல்லையா?
அது இந்த மதர் லாங்குவேஜ் கண்டிப்பாக அது வந்து
ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு சென்டிமெண்ட்ஸ் இருக்குது. ஆமாம், அது வந்து தமிழ் தான் நம்மளோட the most Deep rooted culture of the world is Tamil language தானே. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. அதுக்கு
இல்லை, அதை தான் கமல் வந்து என்ன சொல்கிறான், நான் வந்து இதை பர்டிகுலராக பிளான் பண்ணி பண்ண கிடையாது. அந்த ஃபங்க்ஷனில் நான் பேசும்போது தமிழ்லேருந்து பிறந்தது தான் கன்னட மொழின்னு சொன்னேன், அது எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
அது ஒரு அது எனக்கு தோணும் அது ஒரு நான்சென்ஸ் ஆகிட்டு தானே. It's a nonsense. எதுக்கு பண்ணணும் இது வந்து? அது வந்து ஆக்சுவலி கமல்ஹாசன் வந்து இது நம்ம பொறுத்த வரைக்கும் ஒரு பிக் ஆர்டிஸ்ட் இல்லையா, பிக் உலக நாயகன் சொல்கிறாரு. அப்போ அந்த மாதிரி உலக நாயகன் பண்ண வேண்டிய ஒரு ஸ்டேட்மெண்ட் கிடையாது. ஒரு ஆர்டினரி பர்சன் அப்படி போட்டால் ஓகே. உலக நாயகன் அந்த கமல்ஹாசன் பேசும்போது அது நல்லா இருக்காது, நல்லா அதை அக்செப்ட் பண்ண மாட்டேன்.
நல்லா இல்லைன்னு சொல்லுவாங்க.
அது அந்த சென்டிமெண்ட்ஸு கன்னடா மக்களுக்கு இருந்தது உண்மைதானே. It's natural.
But நீங்கள் உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து தமிழ் தான் முன்மொழிங்கிறது வந்து உங்களுடைய கருத்தாக நீங்கள் சொல்ல வரீங்க. இப்போ கமல் சொன்னது ஒரு பக்கம் இருந்தால் கூட
அல்ல, என்னோட கருத்து இல்லை, அதுதான் உண்மை. That history, that is a culture.
Culture
அது என்னோட கருத்து இல்லை. அது வந்து லோகம் வந்து அக்செப்ட் பண்ண அந்த ட்ரூத் தான். It's a truth இல்லையா?
உலகம் தோன்றலிருந்து தமிழ் மொழி இருக்குங்கிறது வந்து உண்மையான விஷயம் நீங்கள் சொல்ல வரீங்க.
It's a truth, it's an accepted truth, it's in history, எல்லாம் இருக்கு இல்லையா?
பட் உண்மையாக இருந்தால் கூட இந்த கமல் பேசியிருக்க வேண்டாங்கிறத நீங்கள் சொல்ல வரீங்க.
ஐயா, you should not have said such a statement.
நீங்கள் எல்லாருடைய படங்களும் நீங்கள் ஆக்ட் பண்ணியிருக்கீங்க. ஸோ சொல்லணும்னா நம்ம super star Rajinikanth, Vijay, Ajith and captain Vijayakanth எல்லாரோடையும் நீங்கள் ப்ராப்ளம் பண்ணிட்டீங்க.
ஆமாம்,
ஆனஸ்ராஜெல்லாம் உங்களுக்கு மிகப்பெரிய பிரேக், பாஷாவிலலாம் உங்களுக்கு கலக்குனாங்க. பட் கமலஹாசனோட மட்டும் நீங்கள் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வந்ததா இல்லை இது வரைக்கும் வரலையா சார்?
வந்தது ரெண்டு மூணு வாட்டி. ஒரு ரெண்டு மூணு ஃபிலிம் அவர் ஹீரோவாகவும் ஞான் வந்து வில்லனாகவும் மாதிரி அந்த மாதிரி வந்தது. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு தெரியாது. அந்த டைரக்டர்ஸ் எல்லாம் எங்கிட்ட பேசியிருந்தது, நீங்கள் தான் இந்த மெயின் வில்லன் பண்ணணும் இல்லை. அதுக்கப்புறம் அந்த எக்ஸிக்யூஷன் டைமில் வந்து யாருமே என்ன கூப்பிடல. ஏதோ something wrong has happen somewhere.
So அந்த ஒரு கமல் கூட பண்ணலேங்கிற அந்த ஒரு ஃபீல் உங்களுக்கு இருக்கா? ஏன்னா நீங்களே சொன்னீங்க உலக நாயகன் சொன்னீங்க, அப்படி ஒரு நடிகர் படத்தில் பண்ணலைன்னு
இருக்குல்ல. ஓகே, அதனால எனக்கு ஒரு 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 இது இல்லையா, எனக்கு வந்து ஐயோ ரொம்ப நான் அவரை கூட அவர் பண்ணலை அந்த மாதிரி ஒரு ஃபீல் எனக்கு கிடையாது கிடையாது.
கிடையாது.
நான் வந்து ഈ சவுத் இந்தியாவில் கமல்ஹாசன் ஒழிச்சு எல்லா ஹீரோஸும் கூட நான் பண்ணியிருக்கேன். மெயின் வில்லன் பண்ணியிருக்கேன்.
ஸோ நீங்கள் வில்லனா நிறையா படம் பண்ணியிருந்தா கூட ஹீரோ பண்ண படங்கள் எதுன்னு நீங்கள் சொல்ல வரீங்க சார்? எந்த லாங்குவேஜில் பண்ணியிருக்கீங்க?
அது மலையாளத்தில் நான் ஒரு ஒரு அஞ்சு ஃபிலிம் ஹீரோ பண்ணிருக்கேன் என்னோட ஏர்லியர் லைஃப்பில். நான் இந்த இண்டஸ்ட்ரிக்கு வந்த டைமில் நான் ஒரு 5 ஃபிலிம்ஸ் பண்ணியிருக்கேன்.
அப்போ நீங்கள் வில்லனாக மாறதுக்கான காரணம் என்ன ஆச்சு சார்? ஏன்னா ஹீரோவை பண்ணுறேன்னு சொல்கிறீங்க. ஸோ டக்குன்னு பார்த்தா வில்லனாக மாறி இருந்தீங்க.
ஆமாம், ஹீரோ பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு ஒரு ஜோஷி சார் அண்ட் ஹரிஹரன் சாரோட படத்தில் ஒரு ஒரு வாய்ப்பு கிடச்சிது எனக்கு. ஜோஷி சாரோட படத்தை வந்து ஒரு நியூ டெல்லியில் மம்முட்டி வில்லன், சூப்பர் ஹிட் ஃபிலிம், மம்முட்டியோட படம் தான் அது.
அது சூப்பர் ஹிட் படம். அது
அப்புறம் அருண் சாரோட படத்தில் மோகன்லால் படம் அமிர்தங்கம்மையான்னு சொல்லிட்டு, இது ரெண்டுலையும் நான் வில்லன் பண்ணிட்டேன். அப்போ அந்த மாதிரி ரெண்டு சூப்பர் ஸ்டாரோட படத்தில் ஒரே டைமில்
ரெண்டுமே சூப்பர் ஹிட்டுங்கும் போது ஒரு வில்லனாக மாறிட்டாங்க.
ஆமாப்பா, அதனால் அந்த மாதிரி என்னோட ஒரு அந்த ஸ்டாம்ப் வந்துடுச்சு. இங்கே இப்போ இந்த நீ தான் வில்லன் சொல்லிட்டு தலையில் எடுத்து வந்துருச்சு, அப்படியே போயிடுச்சு.
தலையெழுத்து வரை. ஏன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினி வந்து வில்லனாக நடித்து அப்புறம் ஹீரோவாக மாறினாங்க.
ஆமாம் ஆமாம்.
நீங்கள் பாஷா பண்ணியிருக்கீங்க. இப்போ சமீபத்தில் நீங்கள், ஏன்னா 74 வயசுலையும் இன்றைக்கும் அப்படி பம்பரமாக வேலை செஞ்சுட்டு ஓடிட்டு இருக்கார் சார் ரஜினிகாந்த். இன்றைக்கும் அசைக்க முடியாத ஒரு வசூல் சக்கரவர்த்தியாக இருக்கார். தமிழ் இண்டஸ்ட்ரியில் பாக்ஸ் ஆஃபீஸ் கிங்குன்னு ரஜினி சொல்கிறாங்க. அவர் 2 படம் தான் கலெக்ஷன் ஹெவி, 2.0 800 crores, Jailer வந்து 650 crores. இந்த ஹிஸ்ட்ரியை வந்து எந்த நடிகர் உடைக்க முடியல. ஸோ இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? ஸோ சமீபத்தில் நீங்கள் ரஜினி சார் எங்கேயாவது பார்த்தீங்களா? அந்த பழைய ஞாபகங்களை பகிர்ந்துக்கிட்டீங்களா?
அது இது ஆக்சுவலி இன்ஃபேக்ட் அது என்ன, நம்ம வந்து ரஜினி சாரை எப்படி பார்க்கணுன்னா, அவர் ஒரு சாதாரணமாக ஒரு சூப்பர் ஸ்டார் கிடையாது. அவர் வந்து ஒரு யோகீஸ்வரன் சொல்கிற யோகி, is a யோகியை தான், spiritually awakened person, is not an ordinary person. இப்போ எக்ஸிஸ்டிங் எந்த ஹீரோஸோட விட அவருக்கு வந்து அந்த மாதிரி மக்கள் உள்ள ஒரு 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 அட்ராக்ஷன் இருக்குது. அது காரணம் அவர் ஒரு யோகி தானே. அவர் அவரோட தபஸ் இருக்குது. அவரோட தபஸ், அப்புறம் வந்து அவரோட மெடிடேஷன், அவரோட லைஃப் ஸ்டைல். அவர் சாதாரணமாக ஒரு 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 தெய்வீக அம்சம் இருக்குது அவருக்கு, இல்லையா?
ஃபேஸ்லேயே தெரியும்,
ஆமாம், ஃபேஷியல் இருக்கு. இப்போ கூட நான் ஒரு ஒரு போன மாதம் நான் அவரை பார்த்தேன், அப்படியே இருக்கேன். நான் வந்து 30 வருஷத்துக்கு முன்னாடி தான் பார்த்தவருக்கு. அந்த பாஷா படத்தில் நிறைய ஒரு இன்ட்ராக்ஷன்ஸ் எல்லாம் வந்தது. அவரை பார்த்தா அப்படியே இருக்கு. அப்புறம் அந்த ஸ்டைலு, அந்த பேச்சு, அப்புறம் அந்த அன்பு,
அது மாறலை இன்னும்.
அது மாறலை. அன்னைக்கும் கூட ஃபஸ்ட் டைம் நான் வந்து பாஷையில் ஷூட்டிங் போகிற டைமில் வந்து வாயின்னு ஷூட்டிங் வந்தபோது அவர் செட்டில் உட்காந்துட்டு இருந்தேன். என்னை பார்த்த உடனே ஓடி வந்து என்னை கட்டி பிடிச்சி, ஓ தேவன் சார், என் உங்கள் படம் பார்த்தேன் சார், அது வந்து ஆனஸ்ட் ராஜ் பார்த்தேன், என்ன பிரமாதமாக பண்ணியிருக்கேன் சார். சரி சரி சொன்னால் எனக்கு கூட அந்த மாதிரி வரும்போது எனக்கு சந்தேகம் இருக்குது, அந்த மாதிரி பேசிட்டேன். அந்த மாதிரி தான் இப்போது வந்து ஆஃப்டர் 30 இயர்ஸ் நான் வந்து அட்டப்பாடியில் மீட் பண்ணும்போது கூட நான் தூரத்தில் வந்தேன். நான் அவர் பார்க்குறதுக்கு போனேன். அந்த இருக்குன்னா தூரத்தில் ஷூட்டிங் நடந்துட்டுருக்கேன். அவர் என்ன பார்த்தேன், எனக்கு தெரியாது அது அவர் என்ன பார்த்த விஷயம்.
பார்த்தது.
கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் ஒரு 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 அசிஸ்டன்ட் வந்து சொன்னார், சார் ரஜினி சார் உங்க கூப்பிட்றேன்னு சொன்னார்.
ஓ,
அப்படி தான் வந்தது, பழைய ஞாபகத்தில் வந்தது.
ஸோ பழைய ஞாபகத்தில் கரெக்டாக 30 இயர்ஸ்க்கு அப்புறம் மீட் பண்ணுறது வந்து பெரிய சாதாரண விஷயம் இல்லை அப்படியே.
தேவன் சார் ஆமாம் 30 இயர்ஸ் அப்போ வந்து நான் பார்த்த உடனே ஓடி வந்து கட்டி பிடிச்சேன். ஞாபகம் இருக்கா? 1995ல இப்போ வந்து 30 இயர்ஸ் ஆச்சு இல்லையா, நம்ம பார்த்துட்டேன். அப்படியே சொன்னேன். I was thrilled. என்னென்னா ஷாக் ஆச்சு, ஷாக் ஆச்சு.
ரொம்ப ஷாக் தான் அது.
ஷாக்கான எனக்கு வந்து நம்ப முடியல, நம்ப முடியல.
அது ஆச்சரியம், அதிர்ச்சி கூட சொல்லலாம்.
அதனால தான் சொன்னேன் யோகின்னு சொல்கிறது காரணம், அவர் நம்ம ஆல் ஹீரோஸை விட அவரோட அந்த அந்த தலம், அந்த ஸ்பிரிச்சுவல் அவேக்னஸ், அந்த தலம் இல்லையா, அந்த பொசிஷன் மேலே இருக்கு.
அதான்.
யோகின்னு சூப்பர் ஸ்டாருக்கு மேலே தானே, அந்த மாதிரி is a Yogeeswaran, ஒரு ஈஸ்வரன்.
எஸ், கண்டிப்பாக கண்டிப்பாக. ஸோ உங்களுடைய பார்வையில் இது super star Rajini.
யா S.
Thuglife படம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ட்ரோலிங்காக மாறிடுச்சு. மிகப்பெரிய ஒரு டிசாஸ்டர்னு கூட எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க.
ஆமாம், கேள்வி படம் நான் கூட பார்த்தேன் படம், நான் கூட பார்த்தேன் அந்த படம். எனக்கு வந்து ரொம்ப டிசப்பாயின்மெண்ட் ஆச்சு.
அது இப்போ Mani Ratnam and Kamal Haasan after 37 இயர்ஸ்க்கு அப்புறம் வர்ற ஒரு படம் இந்த அளவுக்கு ஒரு டிசாஸ்டர் கொடுக்கணும் அப்படின்னா இது வந்து காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
எங்கிட்ட கேட்டால் உண்மையை சொல்ல வேண்டி வரும். ப்ராப்ளம் என்னென்னா, இப்போது மணிரத்னம்னா ஒரு பெரிய டைரக்டர் இல்லையா, he established as a big director. Different different ஒவ்வொரு படமும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஆகிட்டு எடுத்திருக்கு இல்லையா. அவரோட படம் எல்லாம் பார்த்துருக்கேன். எனக்கு ஃபேனாக இருந்தது, ஃபேன் ஆயிருந்தது. இப்போ இல்லை. என்னென்னா இப்போ இல்லை காரணம் எஸ் அன் ஆடியன்ஸ் சொல்லுவார். ஒரு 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 ஆடியன்ஸ் நிலையில் எனக்கு வந்து மணிரத்னம் சார் இந்த மாதிரி ஒரு படம் எதுக்கு எடுத்தேன், வாய், எதுக்காக அவர் இந்த மாதிரி தக் லைஃப் மாதிரி ஒரு ஒரு நான்சென்ஸ் ஃபிலிம் எடுத்துக்கு எதுக்கு காரணம், எதுக்கு அவர் எடுக்கணும், தேவையா அவருக்கு?
இந்த கதையை கமல் எப்படி ஒத்துக்கிட்டாரு? கமல் ஒத்துக்கிட்டு பண்ணோம்னாலும் ஏன்னா அவருடைய ஒரு ஒரு கதையை அப்படிங்கிற மாதிரி ட்ராவல் பண்ணி கொண்டு போனாங்க. மணிரத்னமுடைய ஸ்க்ரீன் பிளே 2 பேர் பண்ணாங்க அதை. ஸோ டோட்டலாக ஒரு ஒரு மிகப்பெரிய தோல்வி படத்தை கொடுத்துட்டும் போது இப்போ நீங்கள் சொல்கிறது மாதிரி
நீங்கள் சொல்லியா, இப்போ வந்து ஸ்க்ரீன் பிளே ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணணும், அதுதான் தப்பு. ஒரு ஸ்க்ரீன் பிளே பண்ணும்போது ஒரே ஃபோக்கஸாக இருக்கணும், ஒரு ஆளோட தாட்டு தான் இருக்கணும். ஒரு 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 ஃபிலிம் ரெண்டு பேரும் சேர்ந்தா நல்லா இருக்காது.
ஒரு உரையில் ரெண்டு கத்தி இருந்தால் டேஞ்சர்.
அதுதான் இது. அது மட்டும் இல்லை,
மலையாள லாங்குவேஜ் மட்டும் இந்த கதைக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்களே சார். அப்போ மற்ற லாங்குவேஜ்லேயும் இந்த கதைக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்காம ஒரு ஆர்டிஸ்ட்டை வச்சு மட்டும்தான் ட்ராவல் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயந்தான் போகும்.
அல்ல மலையாள படத்தும் படங்களும் இப்போത്തെ வச்சு இந்த மாதிரி சப்ஜெக்ட் ப்ராப்ளம் இருக்கு. உங்களெல்லாம் பார்க்குறது சக்ஸஸ்ஃபுல் ஃபிலிம் மட்டும்தானே.
எஸ்,
நீங்கள்லாம் மலையாளத்தில் நீங்கள் வந்து வெற்றி படம் மட்டும்தான் நீங்கள் பார்க்குறது, அவுட் சைடர்ஸ் பார்க்குறது.
ஒரு வெற்றி படத்தை மட்டும் பார்க்குறோம் நம்ம
இப்போ போன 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 வருஷத்தில் 122 ஃபிலிம்ஸ் ரிலீஸ் ஆச்சு மலையாளத்தில்.
மலையாளத்தில்.
அது 10 ஃபிலிம் தான் சக்ஸஸ் ஆயிடுச்சு, மீதியெல்லாம் போயிடுச்சு.
ஓ
அப்போது மலையாளம் படத்தில் நல்ல சப்ஜெக்ட் இருக்குது, கதைக்காக அவர் பண்ணுறது நல்ல ஸ்கிரிப்ட் பண்ணுறது, அது அப்படி எதுவும் கிடையாது. அதுதான், அது வந்து கண்டென்ட் இருக்கணும் சார். எந்த படம் எந்த சப்ஜெக்ட் ஆனாலும் அதில் கூட கண்டென்ட் இருக்கணும். அது இல்லாத கண்டென்ட் இல்லாத சக்ஸஸ் ஆகிறது படம் ஒன்லி ரஜினி சாரோட படம் மட்டும்தான். அவருக்காக தான் படம் ஓடுது. சப்ஜெக்ட் பிரச்சனை கிடையாது. அது ஒரே ஒரு ஆர்டிஸ்ட், உலகத்தில் ஒரே ஒரு ஆர்டிஸ்ட்டு ரஜினி சார் மட்டும்தான்.
ஃப்ரேமில் அவர் வந்தால் போதும்.
சப்ஜெக்ட் பார்க்க மாட்டேன், யாரும் டைரக்ட் பண்ண மாட்டேன், யாரு கூட ஆக்ட் பண்ணுறது மாட்டேன், அவர் மட்டும்தான் பார்க்குறது ரஜினி சார்.
இப்போ நீங்கள் பேசிகிட்டு இருக்கிற டப்பிங் பேசும்போது உங்களுக்கு வீடியோ எடுத்தோம்.
ஆமாம்,
அது என்ன படத்துக்காக நீங்கள் இப்போது பண்ணிகிட்டு இருந்தீங்க சார்?
அது ஒரு நியூ ஃபிலிம் தான், தமிழ் ஃபிலிம் தான். அது வந்து இப்போது ஆப்ரேஷன் சிந்தூர் வரலையா, நம்ம கவர்மெண்ட்டோட தி வார் அகேன்ஸ்ட் பாகிஸ்தான், அந்த பேஸில் தான், அந்த அட்மாஸ்பியரில் தான் நம்ம ஒரு படம் பண்ணுறேன்.
எஸ் எஸ்,
அது இராணுவத்தோட ஒரு ஸ்டோரி தான், இராணுவ ஸ்டோரி தான்.
ஓகே.
அதில் நான் ஒரு கேரக்டர் பண்ணிகிட்ருக்கேன். அதுதான்.
அந்த டைலாக் கேட்கும்போது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருந்துச்சு.
ஆமாம் ஆமாம், அதுதான். அது அந்த மாதிரி ஒரு நாட்டுக்காக ரொம்ப ரொம்ப தைரியமாக ஆக்சுவலி நம்ம சோல்ஜர்ஸ் பொறுத்த வரைக்கும் அவர் வந்து அவரோட லைஃப் தான் அவர் நம்ம நாட்டுக்காக சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு இருக்குல்ல, அந்த பேஸில் தான் இந்த சப்ஜெக்ட் இது.
Jai Hind. Okay, thank you.
இப்போ நீங்கள் டப்பிங்கில் நீங்கள் பேசின டைலாக் வைக்கும்போது அந்த படம் ஒரு மிகப்பெரிய அளவில் அது பேசும்படியாக என்னுடைய பார்வைக்கு தெரியுது. அதை வெற்றி பெறது எங்களுடைய வாழ்த்துக்கள் சார்.
சந்தோஷம், ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
நன்றி சார்.
வணக்கம்.